Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் வந்து சேல்ஸ்க்கு என்ன அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Sun Conure வந்து ஒரு பேர் வந்து சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து நல்ல ஆக்டிவான பேர்டு. இது வந்து ஒரு ப்ரீடிங் பர்பஸ்க்காக நீங்கள் வந்து ஒரு நல்ல பேர் வந்து சன்கண்ணூரில் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த Sun Conure வந்து சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து கன்ஃபார்ம் ப்ரீடிங் பேர் தான். அதே மாதிரி இதுக்கு வந்து டிஎன்ஏ கார்டும் வந்து அவைலபிளாக இருக்குது. PDF ஃபைலாகவும் இருக்குது, கார்டாகவும் இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அந்த பேர்டை வந்து பை பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே நான் அந்த வீடியோவில் சொல்லிடுறேன். உங்கள் பட்ஜெட்டுக்கு இந்த ப்ரைஸ் ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக பை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லா பேரும் கேட்குறது இது வந்து ஏற்கனவே கிளச்சு எடுத்ததா அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து கிளச்சு ஏற்கனவே எடுத்ததில் இதுதான் ஃபஸ்ட்டு கிளச்சு. இதுதான் வந்து சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இந்த பேர்டோட ஆக்டிவிட்டி எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இது நல்ல கிளவரான பேர்டு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஆக்டிவான பேர்டும் கூட. அதே மாதிரி கலர் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து கிளியராக தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த பேர்டு தான் சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா 19,000, 19,000 ரூபா ஒரு பேரு. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணிவிட்டு பை பண்ணிக்கலாம். ஒருவேளை ப்ரைஸ் கூடவோ கம்மியோ நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா பேர்டு வாங்குறவங்களுக்கு தெரியும் இது வந்து ப்ரைஸ் கூட கொடுக்குறோமா கம்மியாக கொடுக்குறோமான்ட்டு. அதனால் இந்த பேர்டோட ப்ரைஸ் வந்து இதுதான். இது வந்து உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்குன்னு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு பை பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் மாங்க் வந்து சிக்கு வந்து சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் எல்லாமே நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு பை பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரியான பெட்ஸ் ரிலேட்டடான அப்டேட்டுகள் எல்லாமே உடனேக்கு உடனே உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனேக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.